அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயத்தை முதல்ல சொல்லிடுறேன். வெளியூர்லேருந்து ஆட்டக்காரங்க வந்திருந்தாங்கன்னா உள்ளூர் ஆட்டக்காரங்க கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். அதனால் இந்த புத்தகத்தை படித்தேன், நானே ஓரளவு படித்தேன். 4 மணி நேரம் பேசுறதுக்கு. ஆனால் 17 வயசில் ஆரம்பித்து 40 ஆண்டுகள் வேலை செஞ்ச சலபதி பேசினார்னா 40 நாள் பேசுவார். ஏன்னா அவரும் ஊருக்கு போகணும், மற்றவங்களும் வீட்டுக்கு போனதுனால நான் 20 நிமிஷத்துக்கு மேலே பேசாமல் முடிச்சுக்கிறது தான் இந்த அவைக்கும் உங்களுக்கும் செய்கிற ஒரு நல்ல காரியமாக நினச்சி சுருக்கமாக சொல்கிறேன் நண்பர்களே. இந்த புத்தகத்தை பொறுத்தவரை அவர் வஉசி வர்றதுக்கு முன்னாடி அதோட முதல் சாப்டர்லேயே சுதேசி இயக்கம், Swadeshi Steam navigation company ஏன் வருது, அப்போ சுதேசி இயக்கம் இந்தியாவில் எப்படி இருந்துச்சுங்கிற ஒரு பார்வை அப்படியே வைடாக கொடுக்குறாரு. நான் பள்ளிக்கூடத்தில் ஒழுங்காக படிக்காத கேஸு, அன்றைக்கி ஒழுங்காக ஹிஸ்ட்ரி படிச்சுன்னா இன்றைக்கி நான் இந்த தண்டனைக்கு ஆளாகிருக்க மாட்டேன். இங்கே எனக்கு முன்னாடி பேசின தம்பியெல்லாம் வந்து இருமொழி புலவர் அவர், நம்மளுக்கு தாய்மொழியே தற்குறி நான். ஆக அதுக்கு மத்திய நான் இந்த சலபதி புக்கை படிக்கக்குள்ள பட்ட பாடு, அதில் அவர் சொல்கிற இங்கிலீஷு பாதி எனக்கு வரல, எனக்கு அவ்வளோதான் தெரியும் அறிவு. அப்புறம் டிக்ஷனரி வச்சு தேடினா இவர் போடுற வார்த்தை டிக்ஷனரியில் இல்லை, இல்லை சொல்லுவாங்களே ஜாமீனா கட்டன்லேயே இல்லையாமாங்கிற மாதிரி இவர் டிக்ஷனரியில் அதெல்லாம் போடுறாரு, அந்த அளவுக்கான ஒரு இது. ஆனால் என்ன இதுக்காக இந்த சுதேசி இயக்கம் முளை விட்டது, அது எப்படி இந்தியா முழுக்க கிளை பரப்பியது அப்படி விஷயத்தை முதல்ல வஉசி போகிறதுக்கு முன்னாடி அப்படி கொண்டு வர்றாரு. அந்த நேரத்தில் வந்து 1906 அந்த கர்சன் பிரபு வைஸ்ராய் வந்துட்டு வங்காள பிரிவினை பண்ணி விட்டுறாரு. அது பெரும் பிரச்சனை கிளப்பி விட்டுருது, அது இந்து இஸ்லாமிய பிரச்சனை உருவாக்கி விடுது. அவ்வளவுக்கு மத்தியில் இங்கே எப்படி வருது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சாப்டர் அது இந்த சி சேஞ்சுன்னு ஒன்று ஆரம்பிக்கிறார். அந்த 8.5 பக்கம் படித்தா போதுங்க, நான் இந்த நிகழ்ச்சியை ஒப்பேத்திடுவேன். அப்போ ஒரு இங்கே நம்ம என்னமோ சும்மா கப்பல் விட்டார் கப்பல் விட்டாருன்னா, ஆனால் அந்த நேரத்தில் என்ன இருந்துச்சு, வங்காள பிரிவினை எப்படி சுதேசி இயக்கத்தையெல்லாம் பாதிச்சு. அப்போ என்னன்னா இவர் சொன்ன மாதிரி அந்நிய பொருட்கள்லாம் பைக்காட் பண்ணு, அந்நிய பொருட்களை வாங்காத, ரைட்டு. அப்போ உள்ளூர் பொருட்களை ஊக்குவிக்கிறோம். அப்புறம் அடுத்து தேசிய கல்வி இந்தியா முழுக்க கொண்டு வரணும், ஓகே பார்த்துக்கலாம். அதுதான் வஉசி குருகுலமெல்லாம் வருதுன்னு வைங்க தேசிய இதில். ஆனால் இதுக்கு மத்தியில் சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்கள்ல எப்படி இருந்துச்சுங்கிறத சலபதி அழகாக சொல்கிறாரு. என்னன்னா அந்நிய பொருட்களை வாங்கினா இது என்ன பொருள் தயாரிச்சார்னா சோப்பு, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, அப்படி இந்த மாதிரி ஐட்டங்களாம். அதையும் ஒரு கணக்கு எடுத்து பார்க்குறாரு. இப்படி இதெல்லாம் புறக்கணிச்சங்காட்டி இந்த நாட்டோட வருமானம் என்னது ஓஹோன்னு வந்துச்சா சுதேசினால இல்லை என்னன்னு பார்த்தா அந்த ஆடிட்டர் ஜெனரல் கணக்கெல்லாம் வச்சு பார்த்து இது ஒன்றும் இல்லை. அப்போ இந்தியாவிலேயே யாரும் யோசிக்காத அல்லது யோசித்தாலும் சுதேசிக்காக யோசித்த, இந்திய மக்களுடைய வளர்ச்சிக்காக வேணும், தன்னுடைய கன்சூமரை திருப்தி பண்ணுறதுக்காக அல்ல. ஆனால் உண்மையிலேயே இந்த மக்களுடைய இதை வந்து தேசத்தை ஊக்குவிக்கிறதுக்காக சிந்தித்து இந்த மெழுகுவர்த்தி தீப்பெட்டி தமாசெல்லாம் வேணாம், நம்ம கப்பலை போன ஒரே இறக்கு நாடு வந்து வஉசி தான். இது இந்திய அளவில் சுதந்திரத்துக்காக போராடிய எந்த தலைவரும் இதை நோக்கி தங்கள் சிந்தனையை திருப்பவில்லை, அவர்கள் அந்த பார்வையை பெறவில்லைங்கிறதான் வந்து சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் வந்து 8 லட்சம் ரூபாய் கேபிட்டல் தேர்த்தி ஒரு அந்த லாபம் அந்த 2 கப்பல் வாங்குறாங்க காலியாக. ஆனால் அதை வந்து என்ன சொல்கிறாருன்னா, அந்த கப்பல் முன்னாடி தளபதி ஒரே வார்த்தையில் முடிக்கிறாரு. அவரோட வார்த்தையில சொல்லிட்டேன்னா அது என்னென்னா, அதான் சரியான வார்த்தை. மற்ற இடங்கள் சுதந்திர இயக்கம் எப்படி இருந்துச்சு, இந்தியாவில் தென்னிந்தியாவில் எப்படி இருந்துச்சுங்கிற ஒரே வார்த்தையில் சொல்கிறாரு. In another important aspect the Swadeshi movement differed from Bengal. என்னன்னா, it never slipped into the religious mode, lending to the alienation of Muslims, right, Hindu Muslim alienation of Muslims from the nationalist movement. The Hindu Muslim riots that marred the movement in Bengal were conspicuously absent in South India. இந்த இந்து இஸ்லாமிய பஞ்சாயத்தெல்லாம் இங்கே செல்லுபடி ஆகலை. அப்பவும் ஒற்றுமையாக இருந்து காமிச்ச ஒரே மாநிலம் இந்தியாவில் தமிழ்நாடு, தென்னிந்தியா தான். இதை வந்து சொல்லிட்டு அப்புறம் அடுத்த சேப்டர் போனால் சொன்ன நண்பர் சொன்ன மாதிரி நாவலுக்குள்ளே போகிற மாதிரி தான் அந்த சேர் முடிவு சொல்கிறாரு. எல்லாம் சொல்லிட்டு இப்படியெல்லாம் அப்போ அந்த கடல் யாரு, கடல் யாருக்கிட்ட இருந்துச்சு, இதெல்லாம் எழுதுறாரு. வஉசி கப்பல் விட்டாலாம் ரைட்டு. அப்போ கடல் வணிகம்ங்கிறது யாருக்கிட்ட இருந்துச்சு? நீங்கள் சாதாரண ஆள் கூட இவங்க மோதலைங்க. பிரிட்டிஷ் இந்தியா நேவிகேஷன் கம்பெனிக்கு எதிராக கப்பலுங்க அது. அப்போ அவனோட வருமானத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு செயலை சிந்தித்து செயல்படுத்திருக்கிறாருன்னா அப்போ வஉசி எவ்வளோ பெரிய எக்ஸ்ட்ராடினரி பிரில்லியண்டாக இருந்திருக்கும். அந்த கடல் வணிகங்களை சொல்கிறாரு. அப்புறம் அந்த கடலில் யார் யார் வந்து போட்டியில் இருந்தாங்கங்கிறாரு. அப்புறம் அந்த கிழக்குலேருந்து எத்தனை பேர் மைக்ரேட் ஆகி கப்பல் வந்தோன்னு போனவங்க இருக்காங்க. இந்தியாவினுடைய தெற்கிலிருந்து போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த கப்பல் வர்றதுக்கு முன்னாடி 2,50,000 இங்கிருந்து போன நம்ம தேயிலை தோட்டங்களுக்கு போன மலையக மக்கள், தோட்ட தொழிலாளர் பற்றி குடிக்கிறாங்க. இதெல்லாம் சொல்கிறாரு. ஆனால் இந்த புத்தகத்தை இந்த மனுஷன் எழுதுறதுக்காக சென்னையில் உள்ள ஆவண காப்பகம், பிரிட்டிஷ் லைப்ரரி, இந்தியா முழுக்க உள்ள ஆவண காப்பகங்கள், நூலகங்கள், பல நாடுகளுக்கு பயணம், 17 வயசுல தொடங்கின பயணம் இப்போ தான் அவருக்கு இந்த இதுக்கு வந்திருக்கு. ஆக இதுக்காக என்னென்னலாம் பண்ணுறாரு? உளவுத்துறை அறிக்கை, போலீஸ் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறோம், வஉசியோட ரெக்கார்ட்ஸ் என்ன சொல்லுது, வஉசியை பற்றி என்ன சொல்கிறோம், அப்போ இன்டெலிஜென்ஸ் என்னன்னு சொல்கிறோம், அதை பூரா பார்க்குறாரு. உள்ளூர் பத்திரிகை என்ன தந்தியின் தினகரமா நான் பிடிக்கிறது, பாரதி நடத்தின இந்தியா வீக்லியை கண்டுபிடிக்கிறது சலபதி பல நாட்டுக்கு போயிருக்காரு. அந்த வீக்லி எங்கேயும் கிடைக்கல. ஆனால் அந்த பாரதியினோட இந்தியா தான் வந்து வஉசி ஸ்டீம் நேவிகேஷன் ஒன்று அந்த அவரோட கம்பெனியை பற்றி பேசுது. அப்போ அதை பிடிக்கிற படாத பாடுபட்டிருக்காரு. உண்மையிலேயே நண்பர் சலபதியோட உழைப்புங்கிறது வந்து அது நம்ம கற்பனை கெட்டாத ஒரு சாதனையை அந்த மனிதன் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அது அது அதை நீங்கள் புத்தகம் படிக்கிறப்ப அது தெரிஞ்சுருவீங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் ஐயா சிவசுப்ரமணிய ஐயா வந்திருக்கிறாரு. 12 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம குருநாதர் தோ பரமசிவ ஐயா வீட்டுக்கு வந்தார். கோவை வந்தவர், சரி வாங்க கிளம்பலாம், சேக்கிழார் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னாரு. என்னையா சேக்கிழார் இல்லைம்மா? ஆமாம் வாங்க உட்காரு என்னாரு. பார்த்தா வைசியால் வீட்டுக்கு கூப்பிட்டு போய் ஐயாவுடைய சி.கே. சுப்பிரமணிய ஐயாவுடைய பேரன் இவங்க வீட்டுக்கு தோ பரமசிவ ஐயா, அந்த அக்கா, நான் 3 பேர் ஆட்டோவில் இருக்கிறோம். அப்போ ஐயா தான் இருக்கிறாரு. கூப்பிட்டு போனால் அப்போ தான் தெரியுது இவர் திரு சி.கே. சிவசுப்ரமணியம் எவ்வளோ பெரிய ஜெயிண்ட்டு. இங்கே வந்து நான் வைசியார்மனா வந்துட்டு கோவை வளர்ச்சிக்கு என்ன பண்ணார், பெரிய புராணத்துக்கு உரை எழுதி அதை யானை மேலே வச்சு கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் எழுதின அந்த புத்தகம் என்னன்னா, அப்போ அங்கே வஉசி வருகையும் வஉசியோட நட்பும் ஐயா சி.கே. சுப்பிரமணிய ஐயாவுக்கு இருந்த நட்புங்கிறது எனக்கு தோப்பா சொல்லி 12 வருஷம் முன்னாடி தான் தெரியும். ஆக நான் எவ்வளோ பெரிய அறியாமையிலும் முட்டாளாகவும் இருக்கேங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். ஏன்னா எப்பவுமே நம்ம உள்ளூர் குளமெல்லாம் தீர்த்தமாகாது. ஏன்னா இவர் நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பண்ணியிருக்காரு, இவ்வளோ செய்யக்கூடிய ஒரு சாதனையை நம்ம இப்படி ஒத்துக்குவோமா? ஏதாச்சும் மற்ற இடங்கள்னு ஒத்துக்குவோம். ஆனால் இந்த வைசியா வீதியில் உட்காந்துட்டு இந்தியா முழுக்க தன் நினைப்பை வைத்திருந்திருக்கார் ஐயா சி.கே. அவர்கள், சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள். அவர் ஐயா சொல்லும்போது அவர் சொல்லட்டுன்னு நான் விட்டுட்டேன். ஆஷ் கொல்லப்பட்டு விடுறாரு. போலீஸ் நேராக கோயம்புத்தூர்ல இவங்க வீட்டு கதவை தட்டுது. அப்போ இவங்க அப்பா வந்து கோர்ட்டு, தாத்தா வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காரு. அந்த அம்மா வீட்டிலேருந்து அவங்க துணையார் அப்படியே முன்னாடி இவங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த வந்த பிரிட்டிஷ் போலீஸ்காரர் உட்கார வச்சுட்டு இந்த வயசான வீதியில் 1 கிலோமீட்டரில் உட்கார வச்சுட்டு பேசிட்டு இருங்க வந்துடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த மனுஷன் என்ன பண்ணுதுன்னா, அந்த வயதான அம்மா இவருக்கும் நீலகண்ட குணமாச்சாரிக்கும் இருந்த தொடர்புகள், கடிதங்கள், அத்தனை ரகசிய ஆவணங்களையும் ஒரு பெரிய பானை ஒன்று வச்சு, சுடுதண்ணி பானையை வச்சு, சுடுதண்ணி போடுறேங்கிற பேரில் அத்தனை உள்ள வச்சு தீ வச்சு ஏற்றிட்டு அவங்க வந்து பார்க்குறப்ப எந்த ஆவணங்களும் இல்லை. அது ஐயா அவர்கள் அன்னைக்கு சொன்னது. ஆக எவ்வளவு மனிதர்கள், வஉசி அவர்கள் இங்கே இருக்க CSNWக்கு வேலைக்கு போன கதைகள் தெரியும். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்துக்கார 2 நேவிகேஷன் கம்பெனிங்க. அப்படிப்பட்ட மனுஷன் இங்கே வந்து மில்லுக்கு வேலைக்கு போகிறாரு. அதே மாதிரி ஐயா சி.கே. அவர்களுடைய வந்து ஒரு பித்தனின் சரிதம்னு புத்தகம், அந்த புத்தகத்தை நான் வாசித்தேன். இன்னைக்கு கூட அதை பற்றி ஒரு தப்பான தகவல் என்ன போட்டிருக்காங்கன்னா, விக்கிபீடியாவில் போனால் இது கையெழுத்து பிரதியாகத்தான் இருக்கிறதே ஒழிய அது இன்னும் அச்சில் வரவில்லைன்னு இருக்கு.
கைவசம் வச்சிருக்காரு. ஆக அச்சில் வருவதெல்லாம் உண்மை என்று நாம் நம்பிவிடக் கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அந்த புத்தகத்தை நாம் படிச்சே 8 வருஷம் தான் இருக்கும். ஆனால் இன்னைக்கு நான் பார்க்குற விக்கிபீடியா நம்ம நினச்சிக்கிறோம் கம்ப்யூட்டரில் வந்தால் எல்லாம் கரெக்டு, நின்று போய் ப்ரௌஸ் பண்ணினா இன்டர்நெட் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குன்னா ஒரு வெங்காயம் இல்லைங்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணமே போதும். அப்போ அதே மாதிரி அவருடைய தாத்தா அவர்கள் வஉசி சிறையில் தாக்கப்படுறதுக்காக வந்த இதில் முதல்ல பழிவாங்கப்படுற அந்த மற்ற சிறை கைதிகளுக்காக ஒரு வழக்கறிஞர் குழு ஒன்றை நியமிக்கிறார்கள். அந்த வழக்கறிஞர் குழுவை தலைமையேற்று நடத்தி சென்றவர் ஐயா சி.கே. சுப்பிரமணியம் அவர்கள் தான். ஆக அந்த மாதிரி விஷயங்கள் நான் அந்த நேரத்தை கவனத்தில் வச்சுட்டு பேசுகிறேன். வஉசி கப்பல் விட வஉசி கப்பல் விட்ட நேரம் எதுங்கிறது ரொம்ப முக்கியம். அது 1906-7. திருநெல்வேலி எழுச்சி எப்போ நடக்குது? திருநெல்வேலி கலகம்னா தளபதி என்ன அவர் பேர் சட்டை பிடிச்சிருவார். ஏன்னா ஒரு மாபெரும் எழுச்சியை நீங்கள் கலகம் என்று சுருக்குகிறீர்கள் என்பது அதற்காக ஒரு புத்தகம் போட்டிருக்கார் தளபதி. அந்த திருநெல்வேலி எழுச்சி 1908, வஉசி கப்பல் ஆரம்பிக்க 1906 கம்பெனி. இது 2 வருஷத்துக்குள்ள ஸ்மெல் பண்ணிடுறாங்க. இந்தியாவிலே ஒரு டேஞ்சரஸான ஆள் வஉசியாக தான் இருக்க முடியும். அத்தனை இருக்கிறாங்க. இவர் மறுபடியும் சுப்பிரமணிய சிவா கூட சேர்ந்துட்டு இந்திய விடுதலைக்கான பிரச்சாரங்களை பண்ணுறாரு. போகக்கூடாது பிரச்சாரத்துக்கு அந்த கலெக்டர் தடை போடுறான். கலெக்டர் தடையை மீறி வஉசி போகிறாரு. 1908 வஉசி மார்ச் கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்டு மறுநாளே மறுபடியும் தேச துரோக குற்றம் சாட்டப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார், கோவை வர்றார். ஆக இதோட ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் தான் முக்கியம். ஏன் அந்த கப்பல் கம்பெனி சின்ன என்ன பண்ண பார்க்குறாங்க, ஏன் அதை நசுக்கிறாங்க, ஏன் வஉசிக்கு ரெட்டை ஆயுள் 40 வருஷம் கொடுக்குறான்? ஒரு சேர் அனுபவிக்கணும் அது 20 வருஷம் போதும்பாங்க. ரெட்டை ஆயுள்னா. ஆனால் சுப்பிரமணிய சிவாவுக்கும் சேர்ந்து வஉசிக்கு 20,000 20 வருஷம் போடுறாங்க தண்டனை. அந்த மனிதன் வந்தால் தான் இங்கே என்னன்னா இந்த துயரத்தில் என்ன பிரச்சனைனா, ஐயா மீனாட்சி சொல்லிட்டாரு, நம்ம ஈரோட்டு பெருசு கொடுத்த சொந்த பணம் 5,000 ரூபா, அதுபோக 35,000 ரூபாய் பெரியார் அவர்கள் வஉசியினுடைய அந்த நேவிகேஷன் கம்பெனியை சுதேசி நேவிகேஷன் கம்பெனிக்காக கலெக்ட் பண்ணி கொடுக்குறாரு. அதில் இஸ்லாமிய மனிதர்களும் நிறைய இருந்து உதவியிருக்காங்க. ஆக அந்த அளவுக்கானது. ஆனால் அந்த கப்பல்லாம் என்னாச்சு, வஉசியே அந்த கப்பல் கம்பெனி விட்டு விலகிற அளவுக்கு நிர்பந்திக்கப்படுறாரு. அவர் ரிசைன் பண்ணுறாருங்க. சுதேசி நேவிகேஷன் கம்பெனிலேருந்து ரிசைன் பண்ணுறதுக்காக நிர்பந்தத்துக்கு ஆளாகிறார். அவங்கள போர்ட் ஆஃப் டைரக்டர்லாம் சொல்கிறான் வஉசிகிட்ட, ஒன்று நாட்டு விடுதலைக்கு போராடணும் போராடிக்கும், இந்த கப்பல் கம்பெனிக்குள்ளே நீ வராது. ஒன்று உனக்கு கப்பல் கம்பெனி வேணுமா, நாட்டு விடுதலை வேணுமா முடிவு பண்ணலாம். இது எப்படி வஉசினால தாங்கிங்க? அவர் தன்னுடைய பிரச்சாரத்தையும் தொடர்கிறார், கப்பல் கம்பெனி இருக்கார். இந்த நேரத்தில் அவருக்கு சிறைக்கு தள்ளப்படுறாருங்கிற விஷயம். அதை விட இது சம்பந்தமான ஒரு புத்தகத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால், வஉசி குறித்து இங்கே இருக்கிற நம்ம ஆ.இரா. வெங்கடாஜலபதி ஒரு 150 பக்கம் 200 பக்கத்துக்குள்ள ஒரு புத்தகம் எழுதினார். வந்து ஒரு 2 வருஷம் தான் இருக்கு. வஉசியும் காந்தி.
347 ரூபாய் 12 அணா. வஉசி ஏமாத்திட்டார் காந்தி, காந்தி கணக்குன்னு நம்ம ஆளு வழக்கமாக சொல்லிட்டு இருப்பாங்களே, அதெல்லாம் டுபா குர்ரா, அப்படி இல்லை. காந்தி யார் கொடுத்தான்னு தெரியாதனால அடமட்டா இருந்தாரு. வஉசி கஷ்டத்தில் இருக்கிறார் அந்த நேரத்தில். ஏங்க அவரு இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா வக்கீல் தொழிலும் பறிமுதல் பண்ணிடுறாங்க. இன்னைக்கு வஉசிலாம் என் சொந்தக்காரன் ஜாதிக்காரன் சொல்கிற ஒரிஜினல் எஸ்கேப் போயிட்டான். 90ல் தொங்கிட்டாங்க அந்த நேரத்தில். உண்மையாக அவ்வளவு துயரத்துக்கு ஆளாகி வக்கீல் பதவி போய் சொன்ன மாதிரி வீடுகளில் இருக்கிற சொத்துக்களை விற்று அடமானம் வச்சு அந்த இதெல்லாம் வந்து அதில் வந்து சலபதி அந்த புக்கில் சொல்கிறாரு, காந்தி கரெக்டாக 1915 தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, சென்னையில் வந்து இறங்குறாரு, வஉசி சென்னையில் இருக்கிறாரு. காந்தியை பார்க்கறதுக்கு ஒரு லெட்டர் போடுறாரு, கார்டு ஒன்று வஉசி. அதையெல்லாம் சலபதி அவர்கள் அந்த காந்தி கணக்கு வஉசியும் காந்திங்கிற புத்தகத்தில் அந்த கடிதங்களை கூட ஸ்கேன் பண்ணி போட்டிருக்காரு. இந்த மாதிரி உங்களை பார்க்கணும்னு நினைக்கிறேன், சில விஷயங்கள் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்குன்னு வஉசி காந்திக்கு சென்னையிலிருந்துட்டே கடிதம் போடுறாரு. அப்போ ஒரே நாளில் கடிதங்கள் கிடைக்கிற காலமாக இருந்திருக்கு. உடனே இதை பார்த்துட்டு காந்தி பதில் போடுறாரு, ஓகே நீங்கள் என்னை பார்க்க வரணும்னு நினைக்கிறீங்களா, I will spare you few minutes for you அப்படின்னு. உங்களுக்காக சில நிமிடங்களை நான் ஒதுக்க முடியும்னு காந்தி எழுதுறாரு. மறுபடியும் இவருக்கு ஒரு கடிதம் போடுறாரு, ஐயா நீங்கள் மகானு, உலகளவில் முக்கியமான வேலை இருக்குங்க, ஆனால் உங்ககிட்ட நான் சில நிமிடங்கள் இல்லை பேசுறதுக்கு கொஞ்சம் நேரம் வேணும், ஆகவே நான் உங்களை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை, என்னை மன்னித்து விடுங்கள், உங்கள் வேலையை பாருங்கன்னு காந்தி கடிதம் எழுதுறாரு. காந்தி அடுத்த ஒரு பல்டி அடிச்சு, நான் நீங்கள் எனக்கு சில நிமிடம் ஒதுக்க முடியுமான்னு கேட்டேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒன்று எழுத, சரி நீங்கள் என்னை சந்திக்கிறேன்னா நீங்கள் வந்து காலையில் 6 மணிக்கு என்னை வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் 6 நாட்களை சந்திக்கலான்னு காந்தி கடிதம் போடுறாரு. வஉசி அதை திருப்பி எழுதுறாரு, மன்னிக்கவும் நீங்கள் சொன்ன நேரத்தில் என்னால் வந்து சந்திக்க முடியாது. உங்களுக்கு இதை பார்த்தீங்கன்னா என்னடா இந்த மனுஷனுக்கு இவ்வளவு ஒரு வீம்பா, இல்லை ஒரு அகந்தையா, தேசத்தின் பிதாவான மகாத்மா காந்தி கடிதம் போட்டாலும் கூட அவ்வளவு சொல்றாரு. 6 மணிக்கு வானா 6 மணிக்கு போய் பார்க்கல, என்னையா பிரச்சனை வஉசிக்கு, கோபம்தான் வரும். அதுக்கு அடுத்தது வஉசி எழுதுறாரு, உண்மையிலே அது பயங்கரமான விஷயம். காந்தி இருந்த இடம் ஜார்ஜ் டவுன், வஉசி இருந்த மயிலாப்பூர். தயவுசெய்து நான் சொன்ன நீங்கள் தப்பாக நினச்சிட்டீங்க, நீங்கள் 6 மணிக்கு வர சொல்லி கேட்குறீங்க, இங்கே வந்து எனக்கு எந்த வாகன வசதியும் இல்லை, இங்குள்ள ட்ராம் புறப்படும் நேரம் 5:30 மணி, நான் உங்களை வந்து சந்திப்பதற்கு அதுக்கு மேலாகிவிடும், மன்னித்து விடுங்கள், நம்ம இன்னொரு நாள் பார்க்குறோன்ட்டு ஒரு வார்த்தை எழுதியிருப்பார். இப்போதுள்ள என் வசதிக்கு கொடுமையாகலாம்.
இப்போதுள்ள என் வசதிக்கு என்ன மாதிரி ஒரு பொறுக்கி எழுத்தாளர் வந்தாலும் கூட்டு வர 2 கார் வருதுங்க, கூட்டு போய் ஒரு ஆள் இருக்குங்க. கட்சிகள் இருந்தாலும் கூட அவனுக்கு ஒரு 4 பொலிரோவோ சும்மா வருங்க. எவ்வளவு ஒரு அனாதரவான ஒரு அனாதையான நிலைமையில அந்த வஉசி இருக்கு. அது சலபதி படிச்சா உண்மையில் ரத்த கண்ணீர் வந்து சின்ன புக்கு இருக்கு. இன்னைக்கு பேசுறான் அந்த வஉசி இந்திய விடுதலைக்காக போராடிய வஉசி தான் வந்து சினிமா எடுத்தானா கப்பலோட்டி தமிழன் எடுத்தான். இவனுக்கு டிராபிக் போலீஸ் வர்மக்கலையில் குத்துறவனுக்கு பேர் இந்தியன் எடுக்கிறான். என்னையா அது? எவ்வளவு ஒரு அபத்தமானது. வஉசி வந்தப்போ வாகனத்துக்கு கூட வெளியில அந்த வச்சு வஉசிக்கு வஉசி இன்னைக்கு எங்க ஆளுங்கிறான். ஐயோ எப்படியா திடீர் பாசம், திடீர் பாசம் உடம்புக்காக. இன்னொரு புத்தகம் தளபதி எழுதியிருப்பாரு, திராவிட இயக்கம் வேளாளர்னு ஒரு புத்தகம். அதுவும் மிகச்சிறிய புத்தகம். உண்மையிலே நீங்க சொல்ற அந்த சாதி மேல் சாதி உயர் சாதி நினைச்சிருக்கிற அந்த வேளாளவங்களில் எத்தனை பிரிவு இருந்தாங்க, எத்தனை பேர் ஜாதி வெறினான்னா, எத்தனை பேர் மதில் மேல் பூனையார்னா, எத்தனை பேர் சாதி மறுப்பாளனாக இருந்து போராடினார் என்பதை அந்த புத்தகம் சொல்லியிருப்பார். ஆக நீங்க வஉசியும் பெரியாரும் வச்சு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான பிணைப்பு அற்புதமான பிணைப்பு. கோவில் பட்டியல வஉசி பேசுறாரு. எங்குள்ள ஈவே ராமசாமி நாயக்கர் மாதிரி மகானை நீங்கள் இந்த காலத்தில் பார்ப்பது அரிது மக்களே. நீங்கள் ஒரு படத்தை வைத்து தினம் 3 வேளை பூஜை செய்யுங்கள். ஒரு சாதி மறுப்பாளர் தான் இன்னொரு சாதி மறுப்பாளர் பற்றின அறிமுகம் அந்த அளவுக்கானது. என்ன இந்த புத்தகத்தை பொறுத்த நண்பர்களே, இது 1 மணி 3 மணி நேரம் 4 மணி நேரம்லாம் ஆகாது. 2 நாள் கருத்துன்னு கட்டாயம் வைக்கணும். அது வச்சா தான் உண்மையில் அவ்வளோ பேசுறதுக்கு. நானே இவ்வளோ பேசினா இப்போ சலபதி பேசினா எத்தனை நாளானிக்கு தான் நான் வீட்டுக்கு போக முடியும். அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. ஏன் இந்த புத்தகம் மட்டும் நான் பேசி முடிக்கிறேன்? பெண்குயின் வெளியீடாக வந்திருக்குங்க வந்து மிகப்பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. ஏன் பெண்குயின் வெளியீடாக இன்னைக்கு வர வேண்டிய தேவை இருக்கு? வஉசி தமிழில் வந்திருக்கு, எல்லாம் வந்து ரைட். உலகம் முழுக்க வஉசி பயணப்பட போறார், இது மூலமா பயணப்பட்டு இருக்காரு. இந்த புத்தகம் வந்த உடனே கல்கட்டாவில் நிகழ்ச்சி நடத்திட்டாங்க, கடல்சார் பல்கலைக்கழகத்தில் இந்த புத்தகத்துக்காக நிகழ்ச்சி நடத்துறாங்க. ஆக இது பெண்குயின் வெளியீடாக இங்கிலீஷ்ல வரணும்னா இது தேவையா? ஏன்னா நாம் என்ன காரணம்னா, இந்திய விடுதலைக்காக போராடின தென்னிந்தியர்களை பற்றி எந்த வரலாற்று புத்தகங்களும் இல்லை மற்ற இந்தியாவில் படிக்கிற எந்த மாநிலத்திலையும். நானும் நீங்களும் தான் வந்து பட்டேல் ரோடுமோ சாஸ்திரி மைதானமோ காந்திபுரமோ அங்க காமராஜரையோ வஉசியோ பேசுறாங்க, யார் இருக்கா? இது வரலாற்றின் பக்கங்களிலிருந்தே வஉசி இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்காகவே இது பெண்குள்ள வந்திருக்கிறது. இந்தியாவில் உலகம் முழுக்க பரவறதுக்கான வாய்ப்பாக இருக்குங்க. அதை செய்வதற்கு நான் சலபதிக்கு நாம் அனைவரும் நன்றி கடன்பட்டிருக்கோம். ஒரே விஷயம் மட்டும் கடைசி சொல்லி முடிச்சிடறேன். சலபதி ரொம்ப குசும் பிடிச்சாரு, பார்த்தா அமைதியாக இருக்க மாதிரி இருக்காங்க. எனக்கு எத்தனை திட்டு கொடுக்குன்னு தெரியல, என்னென்னு தப்பாக பேசினாங்க. உண்மையிலே ஸ்கூல் வாத்தியாருக்கு பயந்துக்காத இவர்கள் நான் பயந்துக்கிறேன்.
ஆனால் இவர் இந்த வேலையை மட்டும் செய்து கொண்டில்லை. நான் எந்த புத்தகத்தை தேடி போய் படித்தாலும் ஒன்றில் ராமச்சந்திரா எழுதின மேக்கர்ஸ் ஆஃப் மாடர்ன் இந்தியாங்கிற பெரியாரை பற்றி 20 பக்கத்துக்கு மேலே எழுதியிருக்கிறாரு. ராமச்சந்திரா பெரியார் அப்படி வியந்து எழுதியிருக்காரு. அதில் ஒரு 3-4 அவரோட ஸ்பீச்சை சலபதி இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. அதை படிச்சுட்டு உண்மையில தலை சுற்றி போயிட்டார். பெரியாரே இங்கிலீஷில் பேசினா எப்படி இருக்குமோ அப்படி எழுதியிருக்காரு. அவர் கிழவனோட ஸ்பீச் தெரியுமில்ல, எதுக்கும் சவால் சொன்னால் அப்படியே அந்த தமிழில் பேசுறதை சலபதி அப்படியே ஆங்கிலத்தில் கொடுப்பாரு. அதில் ராமச்சந்திர போடுறாரு. என்னுடைய நன்றிகள் சலபதிக்கு தான் உரித்தாகணும். அடுத்த இன்னொரு புக்கு பார்க்குறேன், சுனில் கில்னானின்னு ஒருத்தர் எழுதுறாரு, இன்கார்னேஷன்ஸ் ஒரு புத்தகம். அதில் ஈவி ராமசாமின்னு ஒரு சாப்டர், பெரியாரை பற்றி ஒரு 20 பக்கம். அதில் போவாங்க, நாங்கள் யாரும் மறந்தாலும் மறக்க முடியாது, ஆயிரா வெங்கடாஜலபதி இதுதான் காரணம் இருக்கு. 10 நாளைக்கு முன்னாடி நம்ம டாக்டர் ஒரு புத்தகம் கொடுத்தாருன்னு தேவிகா கரியப்பாங்கிற கூர்க்கை சேர்ந்த ஒரு பெண் எழுதுறாங்க, 25 game changes of India, இந்தியாவின் தலையெழுத்தையே மாற்றி 25 பேர். அந்த பொண்ணு பேர் வந்து தேவிகா கரியப்பா. அதை எழுதிட்டு எடுத்தோன்னே சலபதி பேர் தான். நாங்கள் இந்த அளவுக்கு எழுத காரணம் ஏஆர் வெங்கடாச்சலம் தான். ஐயோ நான் அதை பார்க்கவே இல்லையே சலபதி. இருங்க 5 நிமிஷம் உங்களுக்கு மெயிலில் வந்து நான் ஸ்கேன் பண்ணி அனுப்பிவிட்டேன். ஆக இவருக்கு யாருக்கெல்லாம் உதவுறாருன்னு தெரியறதில்ல, மறந்தும் போயிடுறாரு. ஏன்னா அவ்வளோ வேலைகளை செய்கிறார். இன்னைக்கு பெரியாரை பற்றி இந்தியா முழுக்க உலகளவில் கொண்டு போகக்கூடிய புத்தகங்களுக்கு சலபதி எந்த இடத்தும் சத்தம் போடாத ஒரு மனிதனாக மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தாவாக அமர்ந்து கொண்டிருக்கிறார். நண்பர்களே, எனக்கு சலபதி பார்க்குறப்போ ஒரு பெருமிதமும் ஒரு பெரும் மகிழ்வும், இன்னும் சொல்ல போனால் கடும் பொறாமையும் ஏற்படுது. ஒரு இத்தனை வயசுக்குள்ளே 38-40 புத்தகத்துக்கு மேலே போட்ட மனுஷன் இந்த நம்மளுடைய பொக்கிஷமாக நினைக்கிறேன். சலபதி நானும் சண்டை போடுறதும் உண்டு, எங்களுக்கு அந்த முரணும் உண்டு. அவர் வந்து எதுவாக இருந்தாலும் ஒரு மன்னிக்கிற குணமும் ஒரு நான் சொல்லுவேன், தலைவா நான் உங்களை மாதிரி கிடையாது, நான் கொஞ்சம் அடமெண்ட் தான். அவர் பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சங்க மாதிரி பல பேருக்கு அருள்வார். நாங்கள் அந்த நேரங்களில் ஒரு சண்டை போடுவோம். ஆனால் யாரிடம் இல்லாத ஒரு நல்ல தன்மை இருக்கிறது சலபதியிடம். ஒரு சமரசம் இல்லாத ஒரு ஜனநாயகம், சக மனிதன் மாற்றுக்கருத்து சொன்னாலும் காதலை வாங்கிட்டு பதில் சொல்லக்கூடியது. இப்படிப்பட்ட தோழனை பெற்றதற்காக நான் பெருமைப்படுகிறேன் நண்பர்களே. இந்த புத்தகத்தை நம்ம அவசியமாக டிக்ஷனரி வச்சாவது படிக்கலாம், அது அவசியமானதான். நன்றி, வணக்கம்.